இங்க பாரு, நாய் குட்டி துரத்திட்டு போகிற பாருங்க. சூ ஒன்று கூத்துது. வா சாமி, இங்கே வா. ஆதிக்குட்டி ஓடியாந்துரு, ஓடியாந்துரு. ஆதிமா, ஏய் ஏய் ஏய். ஆதிரன் குட்டி காலையில் வந்து சேட்டை பாருங்கள். ம், என்ன சார் பண்ணீங்க? விழுந்துருச்சாம்மா? என்ன விழுந்துருச்சு? ம், கம்மியாக இருக்க மாட்டேன் நீ. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, பலூன் இங்கே இருக்குது. இந்த பலூன் ஊதி வச்சு பார்த்தீங்களா, தட்டி விட்டதும் இல்லாமல் நான் இப்போ தான் கரெக்டாக மோர் அரைச்சி குடிச்சிட்டு ஒரு முழுங்கு வச்சுட்டு வச்சேன். அங்கேருந்து கை வரும் தட்டி விட்ருக்கு. உளுந்துச்சம்மா. நீ யார் க்ளீன் பண்ணுறா தான் க்ளீன் பண்ணணும். சரி, க்ளீன் பண்ணி விடு. ஒரு வெந்தயம் ஊற வச்சுக்கிறேன் நான். இது தெரியாமல் ஒரு சுண்டல் மட்டும்தான் இருக்குது, சுண்டல் சாப்பிட்டேன். உளுந்து சந்தோஷமா இருக்குதா? ஆ, பலூன் ஐ இருமா. இந்தா. இந்த இது கீழே தட்டி விட்ருக்கா, நீ வேணும் வேணும்னு கேட்குற. இரு, உன்னை இறக்கி விட்றேன். இந்தா, இறங்கி வேடு. ம், விளையாடு. ம். காலில் உத, காலில் காலில் இப்படி உத, இப்படி உத. ஆ, வெரி குட், வெரி குட். அங்கே போய் காலில் உத. ஏ சோமா ஸ்பீடு. ஆ, உத, உதைங்க. ஏ அழகு. ஆ, காலில் காலில் உதைக்கணும், காலில் காலில். நான் உதைக்குமா? என்னை இப்போ தான் நீ உதைப்பேன்னு நினைக்கிறேன். ஆ, அதே எந்திரிச்சு அதே. ஆ, காலில். ஏய், அப்படியே சூப்பராக வச்சுடா. ஆ, அதே. ஏய் ஆச்சு. ம் ம் அத காலில். ஏய் சூப்பர். இங்கே உதைங்க. சூப்பர். மறுபடியும் உதைங்க. கையில் கையில் உதைக்கிற, காலில் இப்படி காலில். கையில் எடுக்கக்கூடாது, காலில். ஆ, உள்ள அங்கே போய் விளையாடுறியா? சரி, ஆ போய் உத. டிம்முன்னு உத. காலில் உதைங்க. ஏ சூப்பர். போங்க போங்க, உதைங்க. இன்னொரு பலூன் இருக்குதா? வாங்க.
அதையும் அதையும் காலில் எப்படி காலில் உதைங்க? எதுங்க? ஏய், ஆ, அதைங்க இப்படி காலில் இப்படி உதைங்க இப்படி. ஏ, ம், ஆ, காலில் உதைங்க போய் காலில் உதைங்க சாமி. எப்படி உதைக்கிறது காலில்? நல்லா உதைக்கணும். ம், இது இந்த பலூனு காலில் உதை. சூப்பர் சிக்கி. காயத்ரி, என்ன பண்ணுற?
செடி கூட்டி விட்ட மாமா.
சரி சரி. மோர் அரைச்சி குடிக்கலாம்னு இவன் பந்தை விளையாடிட்டு கையில் தட்டி கீழே தந்தி விட்டான்.
ஆ. கை கெட்டணும் வாய் கெட்டா போச்சா?
ஆ ஆ, இந்த கூண்டு எடுத்து கீழே வைக்கணும்.
ஆமாம்மா.
வேறுங்க வர்றது பாருங்க எப்படின்ட்டு.
எங்க வெகுவாசி வருது வண்டி? எங்கம்மா? எங்கம்மா? கோழி பாக்குறக்காமா? கையை பாருங்க, ஒரு கை மட்டும் வெகு வாசி வீசிட்டு நடக்கிறது.
ஆ,
வெந்தயம் சுண்டல் சாப்பிட்டீங்களா?
வெந்தயம் நீ ஊற வச்சதே தெரியல.
நான் தான் குடத்தை கட்டி வச்சிருக்கேனே, தண்ணி குடிக்கும் போது எப்போ டம்ளர் மூடி வச்சிருக்கேன், அதை சாப்பிட்டுக்கங்க.
சுண்டல் வேணால் சாப்பிட்டேன். ம் ம், சரிப்பா.
நான் வெந்தயம் சாப்பிட்டேன். ம்.
ஆ, கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்குதுல்ல கழுவும்போது.
ஆமாம் மாமா. ஆ.
ஆமாம், தைலம் போகிறோமா அங்கே. ஏய், என்ன பண்ணுறீங்க? அச்சே,
அம்மா நல்லா கண்ணே திறக்க முடியல.
கண்ணெல்லாம் எரியாதே.
எனக்கு
கண்ணுக்கும் பூசிட்டியா?
இல்லையே,
இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டோம். ஆனால் அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
செம்மையான ஸ்மெல்லு.
மூஞ்சிக்கு வந்து தைலம் பூசின மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக இருக்குல்ல.
ஆமா.
ம், இவர் என்ன பண்ணுறாரு? ஏய், சரிப்பா, நான் போய் கிச்சன் ரூமில் க்ளீன் பண்ணுறேன்.
ஆ, நான் போய் பண்றேன் வாங்க.
இதான் இங்கே வேறு மோரெல்லாம் சிந்தி நல்லா க்ளீன் பண்ணி இன்னைக்கு கழுவி கெடாசோணும்.
கிச்சன் ரூம் என்ன செஞ்சு வச்சீங்க?
ஆ, அங்கே வாரு. இப்போ தான் ஆசையாக மோர் அரைச்சி குடிக்கலான்னு வச்சேன். உட்காந்து பலூனு ஊதுன பலூனு கொடுத்து டமக்குன்னு வீசினா அங்கே போய் மீர் நடிச்சு கையில் விழுந்துருச்சு.
சரி,
சரி பரவாயில்ல, இதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணணும்.
நான் பண்றேன். நீங்க அதை வந்து சுண்டல் சாப்பிடுங்க.
நீ சாப்பிட்டு தண்ணியே குடிக்கல. நாங்கள் காலையில் எழுந்துச்சு.
தண்ணி குடிச்சிட்டு வரீங்க.
இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, சமைக்க தேவையில்லை. இன்னைக்கு பூரா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி காய வச்சுட்டேன்.
ஆமா. ம். குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பலாம்.
ம், கிளம்பலாம். கோயில் கிளம்பலாமா?
கிளம்பலாம் சொல்லுங்க. கிளம்பலாம் சொல்ல மாட்டேன்.
கிளம்பலாம்.
இப்போ நம்ம சொன்னப்ப சொன்னா சொல்ல மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதை வாங்கினேன். ஏ, என் தங்குட்டி ப்ரில்லியண்ட்டாக விளையாடணும்னு நினச்சிட்டு வேறு என் தங்குட்டி செல்லக்குட்டி. இதுதான் மூளை வந்து இதெல்லாம் சின்ன வயசில் இது சேர்த்துறதே பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இது வந்து நான் எனக்கு யாருமே வாங்கி தந்ததில்ல, தொட்டும் பார்த்ததில்ல, படத்தில் தான் பார்த்துருக்கேன்.
இப்போ வந்து நம்ம
இப்போ பாரு, இப்போவே வச்சு விளையாடுறான் பாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த விளையாட்டு. ஒரே நம்ம வந்து கலக்கி விட்டுருவோன்னு ஒரே கலராக சேர்த்தோணும். அது சேர்த்தவே முடியாதுல்ல காயத்ரி.
ஆமா, இந்த பக்கம் சேர்ந்தா அந்த பக்கம் சேராது. ஐயோ, மண்டையை குழம்பிடு.
பாருங்க, இத்தனை விளையாட்டு ஜாமானுக்கு அதை வேணும் எடுத்துட்டு இருக்கிறான் பாருங்க. விளையாடு சாமி, உட்காந்து விளையாடு. எப்படி கலர் சேர்த்துறது? இந்த இப்படி திருவு, இப்படி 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 திரு, இப்படி திரு. ஏய், ரெண்டு கலர் சேர்த்தியாச்சு. சூப்பர் செல்லக்குட்டி. இன்னும் தண்ணி காயுதா இல்லையானே தெரியலையே, வெகு நேரம் ஆகிப்போச்சு. பட்டுக்குட்டி விளையாண்டுருக்குறீங்களாம்மா? பாருங்க, அதை விட்டு வர மாட்டேங்கிற. அதெல்லாம் கலர் கலராக இருக்குங்காட்டின்னு. ஆ கலர் கலர். ஏய், சுத்தமாக துறச்சிட்டாலப்பா. அதுக்குள்ளே நல்லா தூக்கி இங்கே போட்டியா?
ஆமா.
இன்னித்தான் இருக்குது கச்சேரிங்கிறியா? சரி ரைட்டு. என்னம்மா வெந்தயம் பாரு.
உங்களுக்கு ஊற வச்சது.
பரவாயில்ல, செல்ஃப்லாம் தொடச்சி விட்டேன். என்னம்மா என்னடம்மா இது என்ன கலரு? இங்கே இங்கே என்ன கலரு? மஞ்சள், ப்ளூ, நீலம், வெள்ளை. இது என்னது? சிகப்பு. சொல்லுங்க சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா? சொல்லணுமே அப்படிங்கிறியா? சிக்கு சிக்கு சிக்கு. பாருங்க, திறந்து விட்டோன்னு துரத்திட்டே இருக்கிறா ரவுண்டா.
புடிச்சிட்டோம்.
புடிச்சிட்டானா?
புடிச்சிட்டோம்.
எப்படி ஒன்றும் பார்த்தியப்போ அடுத்தெல்லாம் விரி எடுத்துட்டு இருந்திருக்கலாம், நல்லா இருந்திருக்கு.
மயில கீழே விட்டுரு சாமி, பாவம் சாமி.
கொன்றாத.
வலிக்கும்.
கீழே விடு.
ப்ளீஸ் தங்க, ப்ளீஸ் தங்க, விட்டுறலாம் விட்டுறலாம்.
டேய்.
ஐயோ.
டேய்.
கீழே போடு. பாவம், அப்படி இப்படிலாம் பிடிக்க கூடாது, வலிக்கும் அதுக்கு.
விடு, நீ விடு, துரத்துவான் பாரு.
கோழி கோழி.
நீ விடு தங்க, துரத்து.
வா வா வா.
வேற வேற சத்தம் போட்டோன்னு விட்டுட்டான். பார்த்தீங்களா, சத்தம் பண்ணி கேட்டான் பாரு ஃப்ரெண்ட்ஸ், கம்முன்னு. அச்சா அழகு.
கோழி.
இப்போ பார்க்கணும் அந்த வீடியோ. சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு வீடியோ எடுக்காம விட்டேன் நான்.
அம்மா.
அழகு. கோழியம்மா. ம் ம்.
இல்ல உள்ளங்கறான் பாருங்க. பா தம்பி புடிச்சிட்டானே.
புடிச்சிட்டானா?
விட்டுரு விட்டுரு, கீழே.
அந்த வெள்ளை குஞ்சு மட்டும் அழகழகா பிடிச்சிடறேன் டப்பு டப்புன்னு.
விட்டுரு, பிடிக்க வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. புடிச்சு புடிச்சு விட்டுருங்க மெதுவா.
அதுதான் நாட்டுக்கோழி குஞ்சாம்மா, வெள்ளை குஞ்சு. இது வந்து கலர் கோழி குஞ்சாம்மா. எப்படி ஏமாத்துறானுங்க, நல்லா ஒரே குஞ்சு. எப்படி குதைக்கிறான் பாத்தி காலில்.
காலெல்லாம் உதைக்கூடாது.
ஏய்.
தங்கா பண்ணக்கூடாது.
ஆனாம்மா தப்புமா.
பண்ணக்கூடாதுமா.
பரவாயில்ல, இப்படி மேய விட்டா நல்லா மேய்ஞ்சிட்டு கிடக்குங்க ஒரு சுற்றிட்டு. நான் காக்கா பிடிச்சிட்டு போயிரு.
காக்காயும் இந்த நாய் கூண்டுக்குள்ள இருக்கும்போதே நாய் கூண்டுக்குள்ள சுத்தி வருது. அந்த ரெண்டு
அச்சோ, ஆமா.
வெளிய விட்டோன்னு தெரிஞ்சதுன்னு அவ்வளவுதான்.
சரி, பிடிச்ச முடியல. ஆ.
கொஞ்ச நேரம் இப்படி விட்டுட்டு உள்ளே முடியல.
இங்க வேற நாய் குட்டி துரத்திட்டு போற பாருங்க. சூ.
ஒன்று கூத்துது. வா சாமி, இங்கே வா. ஆதிக்குட்டி ஓடியாந்துரு ஓடியாந்துரு. ஆதிமா, ஏய் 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 சு வா சாமி. சரி பா, இங்கே வா, மண்ணு பா. ஆதி டேய் இங்கே வா, ஓடியா ஓடியா. வாங்க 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 வாங்க. அச்சா அழகு வந்தாச்சு வந்தாச்சு. ஆ வெரி குட். ம் இந்தா விளையாடு, உட்காந்து விளையாடுமா செல்லக்குட்டியே.